அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மகத்தான கிருபையால் ரமலான் மாதத்தினுடைய இன்றைய தராவீகை மன நிறைவோடு நின்று தொழுது நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா நம் தொழுத தொழுகையை, நாம் ஓதிய தஸ்பீகை, நாம் கேட்ட இந்த குர்ஆன் திலாவத்தை எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானாக. அதன் மூலமாக அவனுடைய பரிபூர்ணமான மன்னிப்பையும் நரக விடுதலையும் சொர்க்கத்தையும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. இதுவரை தினமும் ரமலான் மாதத்திலே என்னவெல்லாம் செய்ய வேண்டும், சஹர் நேரத்தை வீணடித்து விடாதீர்கள், இஃப்தாருடைய நேரத்தை வீணடித்து விடாதீர்கள் என்று குர்ஆன் ஓதுங்கள், சதக்காக்களை அதிகம் செய்யுங்கள் என்று எதவெல்லாம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் பல விஷயங்களை தினமும் சுருக்கமான முறையிலே பார்த்தோம். இன்று நாம் பார்க்கிற சில விஷயம் என்னவென்றால், சில காரியங்கள் நம் வாழ்க்கையில் செய்யக்கூடாத பெரும் பாவங்கள். அதில் ஒன்று, நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களை நோவினை செய்வது, அவர்களை மரியாதை குறைவாக நடத்துவது, பெற்றோர்களை ஏறெடுத்து பேசாமல், அதாவது அவர்களை மரியாதை குறைவாக பேசுவது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கின்றான், வஅபுதுல்லாஹ, நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், வலா துஷ்ரிகு பிஹி ஷையன், அவனுக்கு எதையும் இணை வைக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு, அல்லாஹ் அவனை வணங்க சொல்றான், அவனுக்கு எந்த இணையும் வைக்க வேண்டாம்னு சொல்றான். சொல்லிட்டு மூணாவது விஷயம் அல்லாஹு தாலா சொல்வது, வபில் வாலிதைனி இஹ்சானா, உங்களுடைய பெற்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கு நீங்கள் நன்றி உபகாரம் செய்யுங்கள். அவங்க உங்களை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கியதற்கு அவர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்றான். சுப்ஹானல்லாஹ், அவனை வணங்குற விஷயத்தை பத்தி பேசும்போது பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்ய சொல்லி சொல்கின்றான். அதே போன்று குர்ஆனிலே அல்லாஹு தஆலா மூன்று விஷயத்தை மூன்று இடத்துல ரெண்டு விஷயத்தை சேர்த்தி சேர்த்தி சொல்றான். அதுல ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு இன்னொரு விஷயத்தை செய்யாம விட்டுட்டா அந்த செஞ்ச விஷயம் ஏற்றுக்கொள்ளப்படாது. முதலாவது அல்லாஹு தஆலா குர்ஆனில அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல் என்று சொல்கிறார். நீங்கள் அல்லாஹ்வுக்கும் வழிபடுங்கள், ரசூலுல்லாவுக்கும் வழிபடுங்கள். ஒருத்தர் சொல்றாரு, நான் அல்லாஹ்வுக்கு மட்டும் வழிபடுவேன், ரசூலுல்லாவுக்கு வழிபட மாட்டேன் அப்படின்னு சொன்னா அவர் அல்லாஹ்வுக்கு வழிபட்டவராக ஆக மாட்டார், அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போன்று அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், வ அகீமு ஸலாத் வ ஆத்து ஜகாத், நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜகாத்து கொடுங்கள்னு சொல்றான். ஒருத்தர் சொல்றாரு, நான் தொழுகை மட்டும் செய்வேன், ஜகாத்லாம் கொடுக்க மாட்டேன்டா, அவருடைய தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. இதே போன்று அல்லாஹ் பெற்றோர்களுடைய விஷயத்துல ஒரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அனிஷ்குர் லி வலி வாலிதைய, அனிஷ்குர் லி வலி வாலிதைக்க, எனக்கும் நீங்கள் நன்றி செலுத்துங்கள், உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நன்றி செலுத்துங்கள் என்று சொல்கிறார். சுபஹானல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதோடு பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துவதை சேர்த்து சொல்லுகிறார். ஒருத்தன் நான் அல்லாஹ்வுக்கு மட்டும் நன்றி செலுத்துவேன், என்ன அல்லாஹ் படைச்சான், அவனுக்கு நான் இபாதத் செய்வேன், எல்லாம் செய்வேன், ஆனா என்னுடைய பெற்றோர்களுக்கு நான் நன்றி செலுத்த மாட்டேன் என்றால் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியதை போன்று ஆக மாட்டான் என்பதுதான் இந்த வசனத்துடைய கருத்து. ஆக அன்பான தாய்மார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து ஒரு சஹாபி கேட்டாங்க, பெரும் பாவம் என்ன, பெரிய பாவங்கள் என்னன்னு கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவது சொன்னார்கள், அல் இஷ்ராக்கு பில்லா, அல்லாஹ்வை கொண்டு இணை வைப்பது, இணை வைக்கிற காரியம் பெரும் பாவம். ரெண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உகூக்குல் வாலிதைன், தாய் தந்தையர்களை நோவினை செய்வது பெரும் பாவம். மூணாவது சொன்னாங்க, வ கத்லுன் நஃப்ஸ், ஒரு மனிதரை கொலை செய்வது பெரும் பாவம். நான்காவது ஒல் யமீனுல் கமூஸ், பொய் சத்தியம் செய்வது பெரும் பாவம். அப்ப பெற்றோர்களை நோவினை செய்வதை பெரும்பாவத்துடைய பட்டியல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுலயும் நம்ம என்னதான் தொழுதாலும், நைட்டு ஃபுல்லா இபாதத் செஞ்சாலும் சரி, தராவி தொழுதாலும் சரி, என்ன அமல் செய்தாலும் சரி, சில தவறுகளை நாம் செய்தால் நம்முடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது அல்லாஹ்விடத்தில். அல்லாஹ் பாதுகாப்பானா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் தப்ரானில வருது, மூன்று விஷயத்தை செய்தால் அவனுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதுல முதலாவது விஷயம் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. அல்லாஹ்வுக்கு ஒருத்தன் இணை வச்சுட்டான், தொழுகிறான், அவன் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமானா ஏற்றுக்கொள்ளப்படாது. அவன் நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படுமானா ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போன்று இரண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெற்றோர்களை நோவினை செய்வது. ஒருத்தன் தாய் தந்தையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியா செய்யல, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை கொடுக்கல, அவங்களுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செய்யல, அவங்கள தனி கொடுத்தன வச்சுட்டு அவங்கள வந்து வீட்டை விட்டு துரத்திட்டான். இப்படியெல்லாம் பெற்றோர்களை நோவினை செய்தால் அவனுடைய எந்த அமலும் பயனளிக்காது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அல்லாஹ் தஆலா நம்மை அந்த மோசமான நிலையை விட்டு அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. இன்னும் ஹதீசுகள்ல வருது, சில பாவங்களை செஞ்சா இந்த உலகத்திலேயே மிக வேகமாக தண்டனை கிடைக்கும். இப்போ ஒருத்தன் ஒரு பாவம் செய்யறான், அதுக்கு வந்து உடனே தண்டனை கிடைக்காது, நாளைக்கு மறுமையில தான் தண்டனை கிடைக்கும். ஒருத்தன் குடிகாரனா இருக்கான் அல்லது வேற ஏதோ ஒரு பாவம் செய்யறான், அதற்கு தண்டனை மறுமையில அவனுக்கு மிக மோசமாக இருக்கும். ஆனால் உலகத்தில் ஒரு பாவம் செய்தால் உலகத்திலேயே ஒரு தண்டிக்கப்படுகிற ஒரு பாவம் இருக்கிறது என்றால் அது பெற்றோர்களை நோவினை செய்வது என்றார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்திலே தண்டிக்கப்படுவார்கள். ஹதீசுகளிலே வருகிறது. ஒரு நிகழ்வை உங்களுக்கு நான் சொல்கின்றேன். சஹாபிகளிலே அல்கமா என்ற ஒரு சஹாபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அற்புதமான தோழர் அல்கமா என்கிற நபி தோழர். எவ்வளவு பெரிய சஹாபி அவங்க. அவங்க நல்ல தொழுகையாளி, நோன்பு வைக்கக்கூடியவர்கள், சதக்கா கொடுக்கக்கூடியவர்கள். அவங்க நோய்வாய்ப்பட்டு சக்கராத்துல படுத்திருக்கிறாங்க. படுத்திருக்கிற போது எல்லாரும் அவங்களுக்கு களிமா சொல்லி தராங்க, களிமா வரல. அந்த அல்கமா என்கிற நபி தோழருக்கு என்ன செய்யல, களிமா வரல, களிமா வரமாட்டது. எல்லாரும் சொல்லி பார்க்கிறார்கள், களிமா வரல. ரசூலுல்லாட்ட அவங்க மனைவி செய்தி சொல்லி அனுப்புறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய தோழர்களும் வர்றாங்க. அந்த சஹாபிட்ட அம்மார், பிலால், சுஹைப் போன்றவங்க வந்து களிமா சொல்லி தராங்க. அந்த அல்கமாவால களிமா சொல்ல முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல இந்த செய்தியை சொல்லி அனுப்புறாங்க. யா ரசூலல்லாஹ், அவர் சக்கராத்தில இருக்கிறார், ஆனால் அந்த நபி தோழருக்கு களிமா சொல்லி தந்தா களிமா நாவுல வரமாட்டுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அவங்களுடைய அந்த சஹாபியினுடைய தாயோ தந்தையோ உயிரோடு இருக்காங்களான்னு கேட்டாங்க. அப்போ உடனே சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அவருடைய தாயார் உயிரோடு இருக்கிறார்கள், ரொம்ப வயதான மூதாட்டி அவங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அவங்கள நான் வர சொல்றீங்களான்னு கேட்டாங்க. ஒண்ணு அவங்கள வர சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா நான் அவங்கள பார்க்க போறேன். செய்தி சொல்லப்படுது. அந்த சஹாபியினுடைய தாயார் உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வர்றாங்க. வந்து சொல்றாங்க, தாயாரே, ஒரு உண்மையை நீங்க சொல்லணும், நான் உங்கள்ட்ட ஒரு விஷயத்தை கேட்கிறேன், நீங்க பொய் சொல்லக்கூடாது, உண்மையை மட்டும்தான் சொல்லணும். நீங்க பொய் சொன்னீங்கன்னா அல்லாஹ்வுடைய வஹி வந்து என்னை கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுங்க, உங்களுடைய மகன் அல்கமாவை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கிறாங்க. மகனை பத்தி தாய் தப்பா சொல்லுவாங்களா? யா ரசூலல்லாஹ், என் மகன் நிறைய தொழுகக்கூடியவர், நிறைய நோன்பு வைப்பவர், நிறைய சதக்கா கொடுப்பவர்னு சொல்றாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதெல்லாம் ரைட்டு தான், அவர் தொழுகையாளி நோம்பாளி சதக்கா கொடுக்கிறவர் தான், உங்கள்கிட்ட எப்படி இருக்கிறாருன்னு கேட்டாங்க. உடனே அந்த தாயார் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என் மகன் அல்கமாவின் மீது நான் கோபமாக இருக்கிறேன்னு சொன்னாங்க. ஏன் கோபமா இருக்கீங்க? அவர் என்னுடைய மகன் அல்கமா தன் மனைவியின் மீது பாசம் காட்டி மனைவியை தேர்ந்தெடுத்துக் கொண்டு என்னை அவர் கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டார்.
அல்லாஹ் பாதுகாப்பானா. மோசமான நிலை. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே அங்கிருந்த சஹாபி இடத்துல சொன்னாங்க, உடனே அந்த நெருப்பு கட்டையை கட்டையெல்லாம் போட்டு என்ன செய்யுங்க, நெருப்பு பத்த வைங்க, இவங்க மகன் அல்கமாவை தூக்கி நெருப்புல போட்டுருவோன்னு தாய் முன்னாடி சொல்றாங்க. யார சொல்லலாம், என்ன சொல்றீங்க, என் மகனை ஏன் முன்னாடி எரிக்க போறீங்களா? ஆமா, நீங்க இங்கே எரிச்சிருவோம், நீங்க கோபமா இருக்கிறனால அவருக்கு களிமா வரல. இப்ப நீங்க இந்த உலகத்துல அவரை நீ மன்னிக்காவிட்டால் இதை விட மோசமான நரக நெருப்பில் அவர் வேதனை செய்யப்படுவார் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க தாயார் அப்படி பயந்துட்டார். தாயுடைய உள்ளம் அல்லவா, யா ரசூலல்லாஹ், நான் சாட்சி சொல்கின்றேன், என்னுடைய மகனை நான் மன்னித்து விட்டேன் என்று சொன்னார். போய் பாருங்க, இப்ப அந்த சஹாபியுடைய நிலைமை என்னன்னு போய் பார்த்தால் தாயார் மன்னித்தவுடன் அல்கமாவுடைய நாவிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு வருகிறது. அல்லாஹ் அக்பர். அவர் அடக்கம் செய்வதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிப்பாட்டி அடக்கம் செய்த பிறகு அவருடைய கபருக்கு அருகாமையில் நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் தன்னுடைய பெற்றோரை விட்டுவிட்டு மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெற்றோரை கைவிட்டாரோ அவருடைய எந்த அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்தார். இப்ப நாம் இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு தெரிய செய்தி, ஒரு நபி தோழர் கூட பெற்றோர் தாயுடைய விஷயத்து தாய் அவங்க மேல கோபமா இருந்ததுனால அவங்களுடைய நாவல களிமா வரல அப்படின்னா நம்முடைய நிலைமையெல்லாம் என்னவென்று யோசிக்க வேண்டும். அதனால் நாம் நம்முடைய விஷயத்துல, நம்முடைய பெற்றோர்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். சரிங்க ஹஸ்ரத், எங்க வாப்பா அம்மா வஃபாத் ஆயிட்டாங்க, மௌத்தா போயிட்டாங்க, அதுக்கு என்ன செய்யறது? அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் தந்தையர்கள் மரணித்து விட்டார்கள், அவங்க மௌத்தா போன பிறகு நாங்க அவங்களுக்கு என்ன செய்யறது, எப்படி உபகாரம் செய்யறது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஸலாத்து அலைஹிமா அத்துஆ வல் இஸ்திக்ஃபாரு லஹுமா. அவங்க தாய் தந்தையர்கள் மரணித்து விட்டா அவர்களுக்காக துஆ செய்யுங்க, அவருடைய பாவ மன்னிப்புக்காக துஆ செய்யுங்க, மறந்துடாதீங்கன்னு சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, அவங்களுடைய இரத்த பந்த உறவுகள் அவங்க மௌத்தா போன பிறகும் நீங்கள் சேர்ந்து வாழுங்கள், அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள்னு சொன்னாங்க. ஆக அன்பான தாய்மார்களே, அதாவது பெரும் பாவத்திலே கட்டுப்பட்டது பெற்றோர்களை நோவினை செய்வது. அல்லாஹு தஆலா அந்த பெரும் பாவத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. நம்முடைய பெற்றோர்கள் ஹயாத்தோடு இருந்தால் நம்ம அவங்க கோவப்படுற மாதிரி நடந்துக்கிட்டா நம்ம அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டணும். அவங்களுடைய துவா இல்லைன்னா உண்மை மறுமையினுடைய வெற்றி என்பது கிடையாது என்பதை நாம் மனதிலே நிறுத்தி கொண்டு இந்த ரமதான் மாதத்திலே நம்முடைய தாய் தந்தையர்கள் மரணித்திருந்தால் அவங்களுடைய கபரை அல்லாஹு தஆலா சோன பூஞ்சோலையாக ஆக்கி அருள் புரிவானாக. அவர்கள் ஹயாத்தோடு இருந்தால் நம்ம இதுக்கெல்லாம் வெக்கப்படக்கூடாது, மான மரியாதைலாம் பார்க்கக்கூடாது. நம்ம மேல தப்பே இருந்தும் கூட நம்ம தாய் தந்தையர் நம்மளை திட்டி இருந்தாலோ நம்மளை ஏதாவது வழி இருந்தாலோ நம்ம அந்த இதை பார்க்காம அவங்கள்ட்ட நம்ம மன்னிப்பு கேட்டு அவங்களுடைய பொருத்தத்துக்கு நம்ம ஆளாயிரணும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தாய் தந்தையருடைய பொருத்தத்தை பெற்று இறைவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربي ارحمهما كما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், மனைவி, மக்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, நீ எங்களுடைய மன்னிக்காவிட்டால் நாங்கள் கை சேதம் உடையவர்களாக ஆகிவிடுவோம் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களுடைய பிள்ளைகளை நீ தண்டித்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களுடைய குடும்பத்திற்கு பலா முசீபத்தை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய மேலான கருணையால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுக்கு இரக்கம் காட்டிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களை சிறு வயதிலே அவர்கள் எப்படி இரக்கம் காட்டி வளர்த்தார்களோ யா அல்லாஹ் அதை போன்று எங்களுடைய தாய் தந்தையர்களுக்கு இரக்கம் காட்டிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கு யா அல்லாஹ் அவர்கள் மரணித்திருந்தால் அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய கபரை பிரகாசமானதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிஹான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தால் யா அல்லாஹ் அவர்களுக்கு சாலிஹான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுக்கு அமானிதமாக கொடுத்திருக்கிற இந்த குழந்தைகளை ஒழுக்கமான முறையிலே வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் நாங்கள் மரணித்த பிறகும் துஆ செய்யக்கூடிய சாலிஹீன்களாக ஆக்கிட ரஹ்மானே.
யா அல்லாஹ், திடீர் மரணங்களை விட்டும் விபத்துகளை விட்டும் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களுடைய பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பொருளாதார நெருக்கடிகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரிடத்திலே கையேந்துவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், உன் இல்லாதவரிடத்திலே சஜிதா செய்வதை விட்டு எங்களுடைய நெற்றியை பாதுகாத்ததை போன்று உன் அல்லாதவர்களிடத்திலே கையேந்துவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய வீடுகளிலே கடன் இருந்தால் அதை அடைப்பதற்கு வழிவகை செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடன் தொல்லைகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி வாங்குவதும் வட்டி கொடுப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டியினுடைய மோசமான நிலையை விட்டு எங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே தீனை ஹயாத்தாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்கள் தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தார்களை யா அல்லாஹ் குர்ஆன் ஓதக்கூடிய திக்ர் செய்யக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே யாரேனும் மரணித்திருந்தால் அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், பலஸ்தீனத்திலே அடிபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஒவ்வொரு நாளும் உயிருக்கு பயந்து அவர்கள் வாழக்கூடிய நிலைமையில இருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கிற ஈமானை போன்று எங்களுக்கு ஈமானை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுக்கு நிம்மதியான நல்ல வாழ்க்கையை நசீபாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கெல்லாம் முஸ்லிம்கள் அடிக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் நீ துணையாக நின்றுடு ரஹ்மானே. யா அல்லாஹ், இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள் இயற்றப்படுவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்தியாவிலே நிம்மதியான வாழ்க்கை இஸ்லாமியர்களுக்கு கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், அமீர் அலிஜி அவர்கள் அவருடைய குடும்பத்தாருக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் யா அல்லாஹ் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் ஈடேற்றத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹு பிரிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த ரமலானை போன்று எங்கள் வாழ்க்கையில் பல ரமலானை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு வந்திருக்கக்கூடிய வயதானவர்கள் எல்லா தாய்மார்களுடைய தொழுகையையும் அவர்களுடைய நோன்பையும் இபாதத்தையும் குர்ஆன் திலாவத்தையும் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு உயர்ந்த ஜன்னத்தில் ஃபிர்தௌஸிலே சேர்த்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதை கேட்காமல் எங்களுடைய உள்ளங்களிலே கவலையாக இருக்கிறதோ எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தும் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தும் வ கீனா அஸாபன்னார். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி கல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.